தொழில் ஜீவனம் என்பதும் நாலாம் இடம் என்பதுக்கு சுகம் என்று சொல்கிறோம் இல்லை. இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள், ரொம்ப கண்ணுக்கு தெரியாத நோயால் அவஸ்தைப்பட்டவங்க, பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டவங்க, சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் எனக்கு இது வரைக்கும் நடக்கலை, நம்மளுக்கு ஒரு தீர்வே கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சர்ஜரி செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போம். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரியான முறையில் இல்லை சுவாமி ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதற்கான அமைப்பு இல்லைன்னா சர்ஜரி செய்து அதை உடலிருந்து பிரச்சனைகளை நோய் நொடிகளை நீக்கக்கூடிய காலம். ரொம்ப நாளாக அடிவயிறு தொந்தரவு பண்ணிங்குது, ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன் ஐயா, அதிலிருந்து என்னால் விடுபட முடியலன்னா இனிமேல் விடுபடக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்புகளை நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், வண்டி வாகனத்தை வச்சு டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம், இந்த பேங்க் ஒர்க்கு வட்டி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நல்ல அமைப்பு, எந்த குறைபாடு இருக்காது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். பயப்படவே தேவையில்லை சாமி, தைரியமாக இருங்க. அரசு அனுகூலம் பெறக்கூடிய காலமாகும். அரசாங்கத்தில் நாம் எதனா தரவான விஷயங்கள் எதனா முன்னெடுத்து கேட் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எதனா இருந்து நாம் சிக்கி தவிச்சிருந்தா அதிலிருந்தும் விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை இருக்கப்பெறும். இது வரைக்கும் ஒன்றுபடாமல் இருந்தால் ஒன்றுபடக்கூடிய காலம். இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். அதுவும் இல்லாமல் சொந்த சொந்தக்காரெல்லாம் புதுசு புதுசாக வரக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார்கள். மறைமுக எதிரிகள் இது வரைக்கும் இருந்தாங்கன்னா அவங்களாம் அழிஞ்சே போயிடுவாங்க. இந்த பில்லி சூன்யம் வைத்திருந்தவங்க அனைவருக்கும் இனிமேல் தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தி தரப்போதையா. அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் விட்டுட்டு விலகி ஓடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். நான் மந்திரம் பண்ணுறேன், மாயஜாலம் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலம் கிடையாது. அந்த வேலையை தவிர்த்து மீதி எதனா ஒரு வேலையை எடுத்து செய்யறதுக்கு போகிறதுக்கு வழியை பாருங்கள். ஏன்னா அவங்க அதை தான் மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது அவங்க தான். எனக்கு வீடு கட்ட முடியல, அது கட்ட முடியல, வண்டி வாகனங்களை வாங்க முடியல, காரு வாங்க முடியல, லக்ஸரியான வாழ்க்கை வாழ முடியலன்னு எல்லாத்தையும் கடகடன்னு கட்டுறையா. அதெல்லாம் எதுவுமே மாற்று கருத்து கிடையாது. நல்லா இருக்குதுய்யா. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் லீகல் இல்லீகல் என்று சொல்கிற மாதிரி இது வரைக்கும் டைவர்ஸ் ஆனவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம், அதாவது இரு திருமணம் என்று சொல்கிற மறுமண திருமணம் அதெல்லாம் ஏற்படையக்கூடிய காலம் ஏற்பட போது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி. இந்த நிழல் கிரகங்கள் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது மீதி கிரகங்கள் இருக்கிற ஒரு நவ கிரகங்களில் இவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகங்களாக வாழுகின்றனர். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து இறங்கி கும்பத்தில் இது வரைக்கும் மீனத்தில் இருந்தார், கும்பத்தில் ராகு பகவான் வருவதும், கேது பகவான் இது வரைக்கும் கன்னியில் இருந்தார், அவர் சிம்மத்துக்கு இடம் பெயரக்கூடிய காலம்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் போகத்தை அதிகமாக கொடுப்பான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணக்கூடிய எல்லைக்கு எவ்வளவு தூரம் உச்சாணி கொம்புக்கு போகணுமோ அவ்வளவு தூரத்துக்கும் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை பெற்றுத் தருவது ராகு பகவான். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் அளிக்க போவது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி நம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? இதுவரைக்கும் இருந்து வந்த ராகு பகவான், அதாவது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்தார். ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிதான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். கேது பகவான் இதுவரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துன்றது அவர் தான். லாபம் சார்ந்த விஷயத்தை கொடுத்து ஆன்மீக பற்றால நம்ம காப்பாற்றி வந்தது அவர் மட்டும்தான். இந்த நிலைமை இப்பொழுது மாறப்போறக்கூடிய காலமாக அமையப் போகிறது. நம்ம நிலைமையில மாறி இப்போ கேது பகவான் கன்னியில் இருந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து சிம்மத்துக்கு வரப்போறார். நம்ம ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமரப்போறார். ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமரக்கூடிய காலமாகவும், ராகு பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய காலமாகவும் வரப்போகுது. இருக்கும் இடத்தை விட்டு இடம்பெயரக்கூடிய காலம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கக்கூடிய இடத்தை விட்டுட்டு வெளியேறக்கூடிய பாக்கியத்தை பெறுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்த பிறகு விருச்சிக ராசிக்காரர் நம்ம மே மாசத்திலே இதற்கான அலவரிசைகள் நாம் காணலாம். இதை இடம்பெயர்ந்து விட்டால் தொந்தரவான விஷயங்களிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாக ஏற்படும். புதிய முயற்சிகள், புதிய ஆளை ஆட்கள், வேலையாட்கள் சொல்கிறோம் இல்லை, அவங்க எல்லாம் இனிமேல் கிடைப்பாங்க சுவாமி. ஐயா, வேலை சார்ந்த விஷயம் எதுவுமே உங்களுக்கு தொந்தரவு செய்யாது. புதிய வண்டி வாகனங்கள் சார், லக்ஸரி வாழ்க்கையெல்லாம் நீங்கள் வாழ போறீங்க. இது வரைக்கும் லக்ஸரி வாழ்க்கை நாம் வாழலைன்னா லக்ஸரி வாழ்க்கை வாழத்துக்கான தகுதி கொடுக்க போறாரு ஐயா. வேலைக்கான அமைப்பு, இது வரைக்கும் வேலை ஆட்கள் இல்லை, நான் ஒண்டியே தாங்க வேலை செஞ்சிட்ருக்கேன், உடல் தொந்தரவு அனுப்பிட்டுருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் ஐயானா அந்த உடல் தொந்தரவான விஷயங்கள்லாம் வெளிப்பட போகுது. வெளியூர் வெளிநாடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் நடைபெற போகின்றது. ஒரு பிளாங்க்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, ஒரு மனிதனுக்கு பிளாங்க்ஸான இடங்கள் என்று சொன்னால் அது எங்கங்கன்னா நாலாம் இடமும் பத்தாம் இடமும் தான். இந்த நாலும் பத்தும் முக்கியமான பிளாங்க்ஸ். தொழில் ஜீவனம் என்பதும் நாலாம் இடம் என்பதுக்கு சுகம் என்று சொல்கிறோம் இல்லை, இது வரைக்கும் தெரியாத விஷயங்கள், ரொம்ப கண்ணுக்கு தெரியாத நோயால் அவஸ்தைப்பட்டவங்க, பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டவங்க, சர்ஜரி சார்ந்த விஷயங்கள் எனக்கு இது வரைக்கும் நடக்கலை, நம்மளுக்கு ஒரு தீர்வே கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சர்ஜரி செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போம். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரியான முறையில் இல்லை சுவாமி, ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதற்கான அமைப்பு இல்லைன்னா சர்ஜரி செய்து அதை உடலிருந்து பிரச்சனைகளை நோய் நொடிகளை நீக்கக்கூடிய காலம். ரொம்ப நாளாக அடிவயிறு தொந்தரவு பண்ணிங்குது, ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன் ஐயா, அதிலிருந்து என்னால் விடுபட முடியலன்னா இனிமேல் விடுபடக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. இளமை பருவத்தில் வாழ்ந்துருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும். வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தி தரும், வெளிநாடு பயணத்தை ஏற்படுத்தி தரும். சட்டம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசாங்க பதவி எனக்கு வேணும் சாமி, அரசியல் தொடர்பு வேணும், அரசாங்க பதவி வேணும்ன்ற இருக்கிறவங்களாம், அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். முக்கியமாக தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். தாயார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கங்க, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. இந்த மாய வேலை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் கட்டில் ஏதாவது பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் எதனா இருந்தால் அதில் அகப்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். அது சதய நட்சத்திரத்துக்கு வரும்பொழுது தான் விடுபடக்கூடிய காலமாக மாறும். அதாவது தூரதேச பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் செயல்படுத்தும். வேலை அமைப்புகளாக நல்லா இருக்குது, அதெல்லாம் ஒரு குறையும் கிடையாது சுவாமி. வேலை வாய்ப்புகளை நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், வண்டி வாகனத்தை வச்சு டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம், இந்த பேங்க் ஒர்க்கு வட்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நல்ல அமைப்பு, எந்த குறைபாடு இருக்காது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதில் நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். பயப்படவே தேவையில்லை சாமி, தைரியமாக இருங்க. அரசு அனுகூலம் பெறக்கூடிய காலமாகும். அரசாங்கத்தில் நாம் எதனா தரவான விஷயங்கள் எதனா முன்னெடுத்து கேட் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எதனா இருந்து நாம் சிக்கி தவிச்சிருந்தா அதிலிருந்தும் விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த காலத்தை இருக்கப்பெறும். ஒரு மனுஷன் வாழ்வில் எவ்வளோ நாள் தான் வாழ முடியும், எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு வாழ முடியும்னு சொல்கிற எண்ணமெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு மட்டுமே தகும். மறைவு ஸ்தானம், மறை அல்லவா இவங்க, எட்டாம் இடம் அல்லவா, காலபுருஷ தத்துவத்துக்கு மறை என்று சொல்லக்கூடிய எட்டாம் அதிபதி அல்லவா. அந்த மறைபொருள் சொல்லக்கூடிய அமைப்புகள் அனைத்தும் இவங்களுக்கு எல்லாமே வெளியப்படத்துற அமைப்பில் வரப்போகிறாங்க. வெளிப்படையான அமைப்புக்கு இனிமேல் இது வரைக்கும் அவங்க மனசில் இருக்கிறது யாராலையும் கண்டிக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஆளுங்க, எல்லாத்தையும் அவங்க மனசுக்குள்ளே போட்டு பூட்டிக்குவாங்க. அவளை சாக்கிறதுல அவளை சீக்கிரத்துலையும் அவங்கள சாதாரணமாக எடை போடக்கூடிய தன்மையெல்லாம் இனிமேல் கிடைக்காதையா. ஒரு பெரிய பற்றற்ற வாழ்க்கைக்கு வாழக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சி. உள்ளம், அதாவது உள்ளம் தூய்மைப்படும், உணவு தூய்மைப்படும், உடல் தூய்மைப்படும் என்று சொல்கிற மாதிரி நாம் உண்ணுகின்ற உணவும் நன்றாக இருக்க போது, உடுத்துகின்ற உடை நல்லா இருக்க போது, முதல்ல இருக்கின்ற இடமும் நல்லா இருக்க போது. இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் என்று சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயும் பிரம்மாண்டத்தை உருவாக்கி தரப்போகிற தொழிலாக நல்லா இருக்கும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலை அமைப்புகளாக நல்லா இருக்கும், காரு பங்களா வசதி என்று சொல்கிற மாதிரி அந்த லக்ஸரி வாழ்க்கை திருப்பியும் பழைய நிலைமையை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. விருச்சிக ராசிக்கு ஓரளவுக்கு தடிபெற்ற முறையில் கஷ்டங்கள் எதுன்னு சொன்னால் தேவையில்லாத விஷயங்கள், இல்லீகல் உறவுகள் இதெல்லாம் நாம் எதுக்கும் எடுத்துக்காமல் இருப்பது பெரிய முன்னேற்றத்தை தரும்.
பிரச்சனை என்று சொன்னால் இந்த மறைமுக வருமானத்தை நாம் எந்த காரணத்தை கொண்டும் தேடக்கூடாது சொன்னோம். அதாவது லஞ்சம் என்று சொல்கிறோம் இல்லை, கமிஷன் ஏஜென்சி, இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதெல்லாம் எடுத்து போடக்கூடாது. தேவையில்லாத விஷயத்தை ஈடுபடக்கூடிய தன்மையெல்லாம் வச்சுக்கூடாது. வெளியாட்கள் என்று சொல்கிற மாதிரி வெளியூர் வெளியாட்களால் நம்மளுக்கு தொந்தரவுகள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். மனம் இது வரைக்கும் ஒன்றுபடாமல் இருந்தால் ஒன்றுபடக்கூடிய காலம். இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். அதுவும் இல்லாமல் சொந்த சொந்தக்காரெல்லாம் புதுசு புதுசாக வரக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார்கள். மறைமுக எதிரிகள் இது வரைக்கும் இருந்தாங்கன்னா அவங்களாம் அழிஞ்சே போயிடுவாங்க. இந்த பில்லி சூன்யம் வைத்திருந்தவங்க அனைவருக்கும் இனிமேல் தொந்தரவான விஷயத்தை ஏற்படுத்தி தரப்போதையா. அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் விட்டுட்டு விலகி ஓடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். நான் மந்திரம் பண்ணுறேன், மாயஜாலம் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலம் கிடையாது. அந்த வேலையை தவிர்த்து மீதி எதனா ஒரு வேலையை எடுத்து செய்யறதுக்கு போகிறதுக்கு வழியை பாருங்கள். ஏன்னா அவங்க அதை தான் மறைபொருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது அவங்க தான். ஏன்னா இந்த விஷயத்தில் அதிகமாக செய்யக்கூடிய காலத்தை பெற்றவங்க கொஞ்ச நாளைக்கு ஒதுக்கி வைங்க. இந்த ஒன்றரை ஆண்டுகள் அதை ஒதுக்கி வச்சுட்டு வேறு வேலையை பாருங்கள். நான் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா சூரியன் சிம்மத்தில் அமர முழுதலாக ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய கேது பகவான் தொழிலை பார்க்கறதால அவ எல்லாம் பொடி பொடியாக ஆக்கிடுவார். தேவையில்லாத தவறான விஷயங்கள் எதனா எடுத்தீங்கன்னா அதெல்லாம் முறியடிச்சிடுவார். நம்மளுக்கே செய்வினை கோளாறுகள் யாருன்னா செஞ்சிருந்தாலும் அதெல்லாம் முறியடிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. அதனால் நீங்கள் விடுபட்டு வரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். நன்மையை மட்டும் செய்து வாருங்கள், உங்கள் இல்லறத்தில் இன்பம் தரும். நல்ல செல்வம் வந்து சேரக்கூடிய காலம். ஏன்னா இந்த நேரத்தில் ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வந்தாலே செல்வத்தை அள்ளி கொடுப்பாரு, சுகத்தை அள்ளி கொடுப்பாரு. அளவில்லாத வீடு கட்டக்கூடிய மாதிரி நம்ம பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் வெளியூர் அமைப்புகள்லாம் ஏற்படுத்தி தருவார். இடைநிலை கல்வி, உயர்நிலை கல்வி பெரிய மாற்றத்தை தரது, ஜாக்பாட்டு, இந்த லாட்டரி யோகம், இந்த மாதிரிலாம் எல்லா விஷயத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். நன்மையை மட்டும் சொல்லலை சுவாமி, தீமையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பேடான விஷயங்கள் எதையும் மந்திரம், மாய ஜாலம் இதெல்லாம் எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஒன்றரை ஆண்டுகள் எடுத்து தூக்கி தூர போட்டுட்டு உங்கள் வேலையை மட்டும், இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துக்க. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாதீங்க. அடுத்தவருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய வேலைகள் எந்த காரணத்தை கொண்டும் ஈடுபடாதீங்க. ஜீவன கர்மாவை கொடுத்துருவார். ஏன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் வந்தாலே உஷாராக இருந்துக்கணும். அவர் என்ன இடத்துல அமரார், அரசாங்க தண்டனை பெறக்கூடிய காலமாகவும் அமைந்துவிடும். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கடுப்பாக இருந்துங்க. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பது பெரிய சால சிறந்தது.